இயக்குனர் முத்து எம் இயக்கத்தில் SSB films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் சிக்லெட்ஸ். இதில் சாத்விக் வர்மா, நயன், ஸ்ரீமன், சுரேகா வாணி, ஜாக் ராபின்சன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சிக்லெட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது எனக்கு செகண்ட் மூவி. இந்த படம் தமிழ் தெலுங்கு பைலிங்குவலாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் தெலுங்குலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3 படம் மகேஷ் பாபு படங்கள் பண்ணியிருக்கேன். திரு தில்ராஜ் சாரோட கம்பெனியில் 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். கொத்த பங்கார லோகம், சீத்தம்மா வக்கெட்லு சிறுமலை செட்டு, முகுந்தா, ஸ்ரீகாந்த் அடாலோடைய அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எல்லாமே காரணம் என்னுடைய ஃபேமிலி தான். ஸோ இந்த படம் தமிழ் தெலுங்கு. என்னுடைய ப்ரொடியூசர் திரு மதிப்புக்குரிய சீனிவாச குரு சாருக்கும், எங்களுடைய அண்ணன் மணிகண்டன் சாருக்கும், எங்களுடைய கிரியேட்டர் ப்ரொடியூசர் அவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த படம் நடந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னுடைய நண்பர் டேனி ப்ரோ. ஸோ லைஃப்பில் எப்பயுமே அவரை மறக்க மாட்டேன். மறக்கக்கூடிய நிகழ்வுகள் என்றைக்குமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கம்பெனியில் என்ன அவர் தான் கூப்பிட்டு போய் என்னை உட்கார வச்சு கதை சொன்னார். இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. சார் கூட ஃபஸ்ட்டு கதை கேட்டுட்டு எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் என்னுடைய அந்த கிரியேட்டர் ப்ரொடியூசர் தான் அந்த கதையை படித்தாங்க. படித்த உடனே என்னன்னு தெரியல, அந்த கதை அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. ஏன்னா அவங்க டீனேஜஸில் அவங்களுக்கு அது வந்து கனெக்ட் ஆகிற கதையாக இருந்தது. அதேமாதிரி டேனி ப்ரோக்கு இந்த கதைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எனக்கு. ஸோ டேனி ப்ரோக்கு thanks நண்பா, அது மறக்க முடியாத ஒன்று. அதுக்கப்புறம் இந்த படத்தை தமிழ் சினி கார்ப்பரேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தெலுங்குல அந்த படத்தை MG movies, minimum guarantees movies, Thiru Achubabu sir M அவருக்கு எங்களுடைய நன்றி. ஸோ February 2 இந்த படம் தமிழ் தெலுங்கு ஒரே டைமில் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அதுவே ஒரு பெரிய விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அந்த படம் கோவிட்டில் ஸ்டார்ட் பண்ணோம், ஆனால் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை எங்களுக்கு உண்டு பண்ணிடுச்சு. அதுக்கு நன்றி. என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நன்றி. என்னுடைய எடிட்டர் விஜய் வேலுக்குட்டி, வலிமை, மார்க் ஆண்டனி, ஸோ துணிவு, இதெல்லாம் பண்ணால் கூட நட்புக்காக எனக்கு இந்த படத்தை பண்ணி கொடுத்தான். So thanks to Vijay. நிறைய விஜய் எனக்காக இதில் கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த விழாவின் நாயகன் திரு பாலமுரளி பாலு சார் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுமேன்றக்காக யூஎஸ்லேருந்து கிளம்புனார். ஆனால் வர வழியில் ஃப்ளைட் கனெக்டிங்கில் கொஞ்சம் லேட் ஆகி பனி அதிகமாக இருக்கனால ஒரு 8 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. அவர் இன்றைக்கி நைட்டு தான் வராரு. ஸோ அவருடைய மியூசிக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக. இது மட்டும் இல்லை, இன்னும் படத்தில் 2-3 சாங் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆர்ஆர் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்காக எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்த பாலமுரளி பாலு சாருக்கு என்னுடைய நன்றி. ஸோ இதுக்குடைய லிரிக்ஸ் ரைட்டர் சிறு பூ கார்த்திக், உள்ளேலே உள்ளேலே உள்ளே உள்ளே உள்ளேலே, சவுண்ட் பார்ட்டி, ரெண்டுமே அவர் எழுதின வரிகள் தான். ஸோ ரொம்ப thank you நண்பர், லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். நல்ல ஒரு சாங் கொடுத்துருக்கேன் எங்களுக்காக. இன்னும் இந்த தப்புக்கள் செய்யும் வயசு இன்னொரு ஒரு டுயட் இருக்குது, அது வந்து மோகன்ராஜ் எழுதினார். அந்த சாங்கும் ரொம்ப அற்புதமான சாங். கண்டிப்பாக நீங்கள் கேட்கும் போது அந்த சாங் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். என்னோடய டிஓபி கொளஞ்சிக்குமார், மச்சின் தான் சொல்லணும், நண்பன்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் அந்தளவுக்கு எனக்குள்ள அவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படி. தேங்க்ஸ்டா குழந்தை, லைஃப்பில் மறக்க முடியாது. ஏன்னா இந்த படத்தை இவன் இல்லாமல் என்னால் இந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்க முடியாதுங்க. எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணான், எல்லா விஷயத்துலையும் எனக்காக அவ்வளோ போகிறான். ஏன்னா தமிழ் தெலுங்கு ஒரே டைமில் எடுக்கிறோம் நாங்கள். இந்த டப்லாம் பண்ணல, பார்த்துருப்பீங்க நீங்கள், லிப் அப்படி சிங்க் ஆகிருக்கும் எல்லாத்துலேயுமே. ஸோ தமிழில் ஒரு ஷார்ட் எடுத்தால் தெலுங்கில் ஒரு ஷார்ட் எடுப்போம். அப்படி தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ என்னுடைய ஆர்ட் டைரக்டர் ராஜு சாருக்கு ரொம்ப நன்றி.